தாவேக்காவுக்கு எல்லாம் புதுசாக இருக்காங்க அவங்க ஒரு தற்கொலை கூட்டம் அங்கே மாற்றம் நிகழதுங்கிறது இயல்பு தான் அந்த மாற்றம் செங்கோட்டையின் வாழ்க்கையில் கேவலத்திலிருந்து கழுசி அடைக்கும் மாதிரி இவர் ஒரு அரசியல் பின்பலம் ஐம்பது வருஷம் கட்சியில் இருந்துருக்கிறாரு எம்எல்ஏ வந்திருக்கிறார் அமைச்சராக வந்துருக்காரு எம்ஜிஆருக்கு திருக்கமாக இருக்கு ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவால் ரொம்ப புகழ பெற்ற ஒரு நபராக இருந்துருக்கிறாங்க போது அந்த கேரப்பைய ஊருக்கு ஒரு தெருக்கு பையன் நாட்டாக மாதிரி ஒரு உள்ளே போவார் அவரை வச்சு அவர் முன்னால் நடத்துக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி எப்படி இருக்கு பாருங்க தரூர்ல நாப்பத்தி ஒரு பேர் நசீம் சேர்த்துக் கொண்டது அவர் இல்லையா மக்கள் அவர் உயிரோட தான் இருக்கிறாரு கவர்னர் இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டாரு அப்ப இதுதான் அவங்க முகம் நீங்க ஜெயலலிதா படத்தை வச்சீங்க ஹிட்லர் படத்தை கூட பாக்கெட்ல வச்சீங்க அதெல்லாம் பிரச்சனை இல்லை அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது திமுக சட்ட சட்டசபையில் ஜெயலலிதா முன்னாடி பத்திரிகையாளர்கள் விஜயகாந்த் சந்திக்கிறதுக்கு பயப்படாங்க இவர் பத்திரிகை விஜய் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு வைப்பு அதனால விஜயகாந்த் இடத்துக்கு கூட ஒரு வரவே முடியாது சவுத் பீட் அன்பு உறவுகளுக்கு வணக்கம் நான் பிலிக்ஸ் என்பலி இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் எழுத்தாளர் பேச்சாளர் திரு வே மதிமாறன் அவர்கள் வணக்கம் வணக்கம் அரசியலில் ஒரு அதிரடி திருப்பமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தாவேக்காவில் இணைஞ்சார் அந்த நிகழ்வு ஒரு பெரிய பரபரப்பாக பேசப்பட்டது அப்புறம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி தன்னை எப்படி ஏமாத்தினாரு அப்படின்றதெல்லாம் செங்கோட்டையன் பேசினார் அப்புறம் தாவேக்காவுக்கு பெரிய எழுச்சி இருக்குது அப்படின்றதெல்லாம் பேசினார் அடுத்த நாள் திரு எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டம் போட்டு செங்கோட்டையன் வந்து மக்களை ஏமாத்திட்டாரு அவர் நீங்கள் தானே ஜெயிக்க வச்சிங்க ஆனால் ராஜினாமா பண்ணிட்டாரு உங்கள்கிட்ட சொல்ல பண்ணாரு அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருக்காரு எப்படி பார்க்குறீங்க செங்கோட்டையன் வந்து மக்களை எல்லாம் ஏமாத்தலை அவர் எடப்பாடி பழனிசாமியை தான் ஏமாத்திருக்காரு அவர் கூட இருந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை ஏமாத்தின பார்த்தாரு செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி ஏமாற்றிருக்கிறார் எனக்கு வந்த வாய்ப்பை நான் வந்து அவருக்கு கொடுத்தேன் என்ன வாய்ப்பு வந்தது அவருக்கு முதலமைச்சர் வாய்ப்பு ஓ அப்படியா செங்கோட்டையன் சொல்கிறேன் செங்கோட்டையன் சொல்கிறார் ஆ அவருக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறாரு அது தெரியல நம்மளுக்கு அது உள்ள விவகாரம் தான் அது இப்படின்னு ஆனா அவங்க ரெண்டு பேரும் அப்புறம் நீங்க முதல்ல சொன்னபோது அதிரடி என்ன சொன்னீங்க அதிரடி மாற்றம் அதிரடி நிகழ்வு நிகழ்வு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க அதிரடி சரவட்டி நீ எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்ல ஒரு எம்ஜிஆர் காலத்து விசுவாசி இப்ப தாவியக்காவுக்கு எல்லாம் புதுசா இருக்காங்க அவங்க ஒரு தற்கொலை கூட்டம் அங்கே நிகழ்றதுங்கிறது இயல்பு தான் அந்த மாற்றம் செங்கோட்டையின் வாழ்க்கையில் கேவலத்திலேருந்து கழுசு அடைக்கு மாதிரி இருக்குது அதனால் அதை ஒரு பெரிய அதிரடி திருப்புமுனை அதெல்லாம் சொல்ல முடியாது என்ன ஒரு ஒரு செங்கோட்டையன் அவங்க ஊரில் கோபிசெட்டிப்பாளையம் அங்கேருந்து அவர் கிளம்பி வரும்போது இங்கேயாவது திருப்பதிக்கு போய் அதிரடி மாற்றம் திருப்பு திரும்பி திரும்பி அங்கே வேண்டுமெல்ல சாமி கும்பிட்டு மலையிலேருந்து இறங்கி வேணுமா திருப்பு முனைகள் வந்திருக்குமே தவிர ஒரு விளக்கண்ணி அதில் ஆக ஒரு ஹரித்வார் வரைக்கும் திருப்பதின்னு சொல்கிறீங்களே நீங்கள் ஹரித்வார் வரைக்கும் போனார்ல ஹரித்வார் வரைக்கும் போயிருக்காரு இல்லை திருப்பம் நீங்கள் திருப்பு முனைன்னு சொன்னீங்கல்ல அதிக திருப்பு முனை அங்கே இருக்குது இல்லைன்னா அந்த பக்கம் அப்படி வந்தார்னா நாமக்கல் பக்கம் வந்தார்னா அதிக திருப்பு முனைகள் உள்ள மலை ஆபத்தான மலை ஆசியாவிலேன்னு சொல்கிறாங்க கொல்லிமலையை அதில் திரும்ப என்னமோ அதில் விரும்ப பெரிய திருப்பு முனைகள் இருக்கலாம் இவங்க அரசியலில் பெரிய திருப்பு முனைகள்லாம் கிடையாது தாவேக்காவுக்கு அது ஒரு பலம்னு நினைக்கல நீங்கள் தாவேக்காவுக்கு பலம்னால் ஒரு செல்வாக்கு பெற்ற தலைவர் கிடையாது ஒன்று முதல்ல ஒன்று தெரிஞ்சு அதிமுக இன்றைக்கி ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி செல்வாக்காக அங்கே யாருமே முகமாக இல்லை அதிமுகவுக்குள்ளார அப்போ அதிலிருந்து செங்கோட்டையன் இல்லை இப்போ அதிமுக அப்படியே இருந்து செங்கோட்டையன் அதிமுகவின் தலைவராக இருந்து எடப்பாடி பழனிசாமி போய் இப்போ விஜய் கட்சியில் சேர்ந்துருந்தா கூட அதனால் பெரிய செல்வாக்கு வந்து குடியிட போகிறதில்ல அதனால எந்த மாற்றம் நிகழப் போகிறதில்ல அவங்க ஒரு கட்சிக்குள்ளார ஒரு அந்த கட்சிக்குள்ளார பிரமுகர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா தான் அந்த கட்சியோட பிரமுகர்கள் மற்றவங்க யாரும் பிரமுகர்கள் கிடையாது அதனால செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் ரொம்ப ஆரம்பித்த காலத்தில் வந்து இந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால ஒரு ஒரு அடையாளத்துக்குள்ளே இருக்கிறாரு செங்கோட்டையன் அதுக்கு ஒரு அடையாளத்தில் இருக்கிறார் ஆனால் மக்கள் செல்வாக்கு பெற்றவங்க அவங்க கிடையாது எட்டு தேர்தலில் ஜெயிக்கிறாரு தாங்க தோல்வியை சந்திச்சது இல்லை எட்டு தேர்தலில் ஜெயிச்சிருக்கிறாரு சரிதாங்க அதெல்லாம் ஆனால் அவர் பெரிய முகமாக அது தமிழ்நாடு தழுவி ஒரு முகம் கிடையாது செங்கோட்டையன் வருகிறார் திரண்டு செங்கோட்டைன்னு ஒரு நல்ல அந்த தொகுதியில அவங்க சாதி சார்ந்த ஓட்டு அவரு இருந்த தொகுதியில நலத்திட்டங்கள் பண்ணாருங்க அடிப்படையில் அவருக்கு ஏதாவது ஓரளவுக்கு குறைந்தபட்ச செல்வாக்கு அங்க இருக்கலாம் அது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டின் முகம் கிடையாது செங்கோட்டையின் அந்த கொங்கு மண்டலத்துல அந்த தொகுதியில ஒரு முகமா இருக்கலாம் இன்னைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொங்கு மண்டலத்துல ஒரு முகம் இருக்கு கொங்கு வேளாளர் சமுதாயத்துல அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு ஜாதிய செல்வாக்கு இருக்குன்னு ஒரு பேச்சு மறைமுகமா இருக்கு இல்ல அதில் ஒரு டேமேஜ் விழுந்ததா ஒரு கருத்து வருமா இருக்கலாமே தவிர அவரே அதே சமூகத்தை சேர்ந்தவர் அதே பகுதியை சேர்ந்தவருங்கிற கருத்தில் இருக்கலாம் ஆனால் அது வந்து அதிமுக இருந்து ஒரு வெளியே போனதுனால அவங்களுக்கு வேணுமா அந்த பகுதியில் ஒரு சின்ன பலவீனம் இருக்கலாம் ஆனால் இவர் போய் சேர்றதுனால அவருக்கு விஜய் கட்சிக்கோ அல்லது விஜய்க்கோ பெரிய பலமாக எல்லாம் அது மாறாது இல்லை இப்போ அதே செங்கோட்டையன் இப்போ அதிமுக இருந்து அங்கே போய் சேர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னால் இப்போ சட்டசபை தேர்தலில் அவர் வந்து விஜய் கட்சி சார்பாக நிற்கிறாருன்னு வச்சுக்கீங்க ஜெயிக்க மாட்டார் நீங்கள் இதுவரைக்கும் தொடர்ந்து ஜெயித்த செங்கோட்டையன் இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் இதுவரை சந்திக்காத ஒரு தோல்வியை முதல் முறை சந்திப்போம் இல்லை அது எப்படி நீங்கள் முன்கூட்டியே எப்படி இல்லை வாய்ப்பு இல்லைங்கிற நீங்கள் அதுக்குள்ளே இருந்தபோது கூட இப்போ இப்போ வர சட்டசபை தேர்தலில் அதிமுகவில் நின்னாலும் அவர் திருப்பி ஜெயிக்க முடியாது அப்படி ஒரு சூழல் இருக்குது இப்போ இப்போ அதிமுகவுலேயும் நின்று ரெட்டலையில் வாங்கியிருந்தாலே அவர் ஜெயிக்கிறது கஷ்டம் வர சட்டசபை தேர்தலில் அப்படி இருக்கும்போது இப்போ விஜய் கட்சியில் போய் சேர்ந்திருக்கிறாரு இப்போ ரெட்டளை ஓட்டம் அவருக்கு போது அவர் சுத்தமாக ஜெயிக்க முடியாது தான் முக்கியமான விஷயமா ஆமா ரெட்டேலை ஒரு சோர்ஸ் எம்ஜிஆருக்கு ஜெயலலிதாவுக்கு விற்பாடு அதிமுகவின் முகமாக இருப்பது ரெட்டேலை தான் அதுதான் அதோட முகம் எம்ஜிஆர் முகம் ஜெயலலிதா முகம் அதுக்காக ஓட்டு போட்டாங்க ரெட்டேலைக்கு போட்டாங்கிற ஒரு முகம் மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட யாருக்கும் தெரியாது ஆனா ரெட்டேலை தெரியும் அதிமுக தலைவர் யாருன்னு தெரியாது இப்ப அதுவும் இல்லைன்னா அது இருந்தாலே ஜெயிக்க முடியாது இப்ப செங்கோ செங்கோட்டைன்னு இப்ப அதுவும் இல்லைன்னா அவரால் ஜெயிக்க முடியாது இது வந்து விஜய் கட்சிக்காரங்களா இருக்கிறவங்க பார்த்தீங்களா அவங்க பெரிய கொண்டாட்டமா பார்க்கலாம் ஏன்னா அவங்க இதில் வந்து புஷ்யானந்துகள் இவங்க மாதிரி மேதைகள் நடுவில் இவர் போகிறார்ல இவர் ஒரு அரசியல் பின்புலம் ஐம்பது வருஷம் கட்சியில் இருந்திருக்கிறாரு எம்எல்ஏ வந்திருக்கிறார் அமைச்சராக இருந்திருக்கிறார் எம்ஜிஆருக்கு நெருக்கமாக இருந்திருக்கு ஜெயலலிதாவுக்கு ஜெயலலிதாவால் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு நபராக இருந்திருக்கிறாருன்னு போது அந்த கேனப்பையன் ஊருக்கு ஒரு பையன் நாட்ட மாதிரி ஒரு உள்ள போவார் அப்படிங்கிறது அது அங்கே யாருமே கிடையாது இல்லை அங்கே யாரும் அரசியல் கொண்டோட்டா அதெல்லாம் கிடையாது அவனு சொன்னால் இவனு சொல்றா இவனு சொன்னால் இப்போ கூட ஒரு தமாசு பார்த்தேன் விஜய் வந்து படத்தை ஒரு கட் அவுட் மாதிரி வச்சு அவரை வச்சு அவர் முன்னால் நடந்துக்கிற மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்தி சேர்ந்து பாத்துங்க எப்படி இருக்கு பாருங்க அவர் அவர் என்னமோ ஜெயலலிதா எம்ஜிஆர் மாதிரி வாழுங்காலத்தில் இல்லாத ஒரு தலைவர் மாதிரி அவர் நினைவுகளை போட்டுருங்கிற மாதிரி ஓ கரூர்ல நாப்பத்தி ஒரு பேர் நசீம் சேர்த்துக்கொண்டது அவர் இல்லையா மக்கள் அவர் உயிரோட தான் இருக்கிறாரு இவங்களுக்கு அது கூட தெரியல அவர் கட் அவுட்டை வச்சுக்கிட்டு மாறத கோமாளித்தானா இதெல்லாம் இருக்கு பாருங்க அதுக்குள்ளார இவர் போனாருன்னா இவர் ஒரு நாட்டாம இல்ல அவருக்கு இருக்கிற செல்வாக்க பாக்க மாட்டீங்களா நீங்க விஜய்க்கு கட் அவுட்டுக்கே அந்த செல்வாக்கு இல்ல அதுதான் அவரை அடாப்ட் பண்ணிக்கிறாங்க என்னன்னா ஒருவேளை இப்படி கூட இருக்கலாம் அந்த ஆளு வந்தாலும் நசிங் சா நம்மள அதுக்கு இந்த கட் அவுட் எவ்வளவு பரவாயில்லப்பா அதனால அங்கேயா இருக்கட்டும் ஒருவேளை தோணுது இல்ல இப்ப தாவேக்கா அதிமுக கூட்டணி கிடையாது இந்த நிகழ்ச்சியின் மூலமா அது வந்து உறுதியாகிட்டு அது கிடையாது எங்க நம்ம தாங்க முதல்ல பேசணும் எல்லாவற்றையும் ஏறக்குறைய தமிழ் அரசியல் சூழலில் சமீப காலமான ப பல சில ஆண்டுகளில் பல விஷயங்கள் நம்ம தான் முதல்ல பேசுகிறோம் நம்ம பேசுகிறதே எடுத்து வச்சுக்கிட்டு பல பிரமுகர்கள் நம்ம திமுக ஆதரவாகவும் எதிராக இருக்கிறோம் நான் தான் முதலில் சொன்னேன் அவங்க வேறு தனித்தனியாக வீடியோ போட்டுக்கிறாங்க எல்லா விஷயங்களையும் ஆரம்பத்தில் நம்ம சொல்கிறோம் விஜய் கட்சி எதற்காக ஆரம்பித்தார் எதற்காக ஒரு ஆரம்பிக்க வரார் அப்படிங்கிறது முதல்லையும் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு முன்னாலேயும் நம்ம பேசுகிறோம் இவர் எதுக்கு இவரோட சோர்ஸ் அப்படின்னா அவர் வந்து இங்கே வந்து திமுகவை பலவீனம் வெற்றி பெறதெல்லாம் முடியாதுன்னு அவருக்கு தெரியும்னு நம்ம அப்போ பேசணும் அவர் எதற்காக வர்றாருனா திமுகவுக்கு இருக்கிற ஓட்டுகளை பலவீனப்படுத்துறதுக்காக ஒரு ஒரு ஆளாக கொண்டு வராங்க குறிப்பாக சிறுபான்மை மக்கள் தலித் மக்கள் ஓட்டை அவர் வந்து மாற்றி கொண்டு போனாருன்னா இந்த பக்கம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மற்ற ஓட்டுகள் வரது யாரும் செங்கோட்டைன்னு அப்படி அந்த பிரதிநிதியாக நீங்கள் பார்க்க முடியாதுல்ல செங்கோட்டையனுக்கு அங்கே முக்கியத்துவம் இல்லை இன்னொன்று செங்கோட்டையனுக்கும் ஈபிஎஸ்க்கு பாஜக முகமாக தான் இருக்கிறாங்கங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் செங்கோட்டையன் வந்து எடப்பாடி பழனிசாமி ஏயா நீ பாஜகவோட கூட்டணி வச்ச அப்படின்னு பேசுனாரா செங்கோட்டையனோட கோபம் அதிமுகவில் இருந்து வெளியேறுவதற்கு காரணம் ஏஐ அமித்ஷா கூட நீ போற நீ எதுக்கி அம்மா பாஜக கூட போகிற அம்மா அவ்வளோ வந்து மோடியா லேடியான்னு பேசுனாங்க எம்ஜிஆர் எப்படி இருந்தார் நம்ம எதுக்கியா போகணும்னு பேசுனாரா ரெண்டு பேரும் தனித்தனியா போய் தனியா இல்ல எடப்பாடி பழனிசாமியோடு கைதேர்ந்த அடிமைதான் செங்கோட்டையன் அம்மா அமித்ஷாவுக்கு அதனால நீங்க வந்து அது அப்ப அவர்தான் போய் என்ன பண்றாரு அமித்ஷாவால் வழிநடத்தப்பட்டு நடத்தப்பட்டு அமித்ஷா போய் பார்த்து அமித்ஷா எப்பவுமே அதிமுக நன்மைக்கு தான் சொல்றாருன்னு போய் சேர்ற முதல் நாள் வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா செங்கோட்டையனு அமித்ஷா எப்பொழுதுமே அதிமுக நன்மைக்கு தான் சேர்றாரு அத நீங்க கேக்கணும் கேட்கணும்னா ஒன்றிணைந்த அதிமுக அதிமுக அமித்ஷா சொல்றத வந்து எடப்பாடி புறக்கணிக்கிறாருன்னா அமித்ஷாவே புறக்கணிக்கிறாரா அப்படின்னு ஒரு முகத்தை உடனே கொடுத்துருவாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி கிடையாது அமித்ஷா சொல்றதுல எதை புறக்கணிக்கிறார்ன்னா அமித்ஷா அதிமுக தான் நல்லதை சொல்றாருன்னு இவர் எதை சொல்றாருன்னா என்னைய வந்து அதில் முக்கியத்துவம் அமித்ஷா சொல்றது இவர் சொல்றாரு அவர் என்ன சொல்றாரு அமித்ஷா என்ன அவங்க ஆண்டவனே சொன்னாலும் ஒன்னையவனா வந்து கட்சியில் முக்கிய பொறுப்புகளை கொடுக்க மாட்டேங்கிறது அவர் எடுத்துட்டு செங்கோட்டையன் வைக்கிறோங்கிற ஆப்ஷனுக்கு அவர் ஒத்துக்க மாட்டாருங்கிறது தான் அப்போ அமித்ஷாவை எந்த புள்ளியில் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிக்கிறாருன்னா என்கிற புள்ளியும் மறுக்கிறாரு அதனால அமித்ஷாவா அவரோட இவர் என்ன பண்றாரு அமித்ஷா ஒரு ஆண்டவன் மாதிரி ஒருபடி மேல எடப்பாடி பழனிசாமிக்கு மேல அதிமுகவின் நன்மைக்காகவே தான் அப்படின்னு சொன்னது அப்புறம் இந்த அடிப்படிகள்லாம் இந்த குரூப் இந்த கரகாட்டா குரூப்ல இவரு செங்கோட்டையன் ஓபிஎஸ் தினகரன் இவங்க எல்லாம் வந்து சேர்ந்துக்கிட்டு இவங்க ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த குரூப் அப்படியே தேவைக்கா நான் நம்ம தானே பேசணும் நம்ம தானே முதல்ல பேசணும் தாவேக்காவுக்கு அண்ணா திமுக போகாதுங்கிறத நம்ம முதல்ல சொன்னோம் இதுலயே அவங்க வந்து தனியா நின்று ஓட்ட பிரிக்கிறது அவங்களோட இது திமுக ஓட்ட பிரிக்கிறது அப்ப அண்ணா திமுக ஒருபோலும் அந்த கூட்டணிக்கு போவாது இவங்க கூட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னு சும்மா அதெல்லாம் போகாது அவர் தனியா நிப்பதன் மூலமா திமுக ஓட்டு போறது அப்பவும் சொல்லும் போது என்ன சொன்ன போன முறை போகும்போது இந்த குரூப் தான் தாவையக்கால போய் சேரும் நம்ம பேசணும் செங்கோட்டையன்னு இவங்கதான் போய் தாவைக்கால சேருவாங்க இவங்க ஒரு டீமாக இருந்து போய் சேருவாங்கன்னு தனித்தனியாக போய் சேருவாங்க நம்ம முதல்ல சொன்னோம் அது இப்போ நடக்குது அங்கீகாரம் இல்லைன்னா இப்போ இன்னும் கூட இப்போ வந்து இப்போ என்னென்னா செங்கோட்டையனோட பணி என்னன்னா இப்போ தான் இந்த கட்சியிலேருந்து இருந்து போயிருக்காருல்ல இவர் மாதிரியே அங்கே வீர பராதரம் கொண்ட இனி நம்ம ஜெயிக்க முடியாதுங்கிற சூழலில் உள்ளவங்களையெல்லாம் கொண்டு போய் விஜய் கட்சியில் சேர்க்கிற வேலையை தான் செங்கோட்டையன் பார்ப்பார் அதிமுக நம்ம ஆமா நம்ம தான் முதல்ல நம்ம ஃபிலிக்ஸ் நம்ம வந்து விஜய் கட்சி ஆரம்பித்த போதே நம்ம என்ன சொன்னோம்னா இந்த கட்சி முதல்ல யாரை டேமேஜ் பண்ணும் அப்படின்னு சொன்னா சீமான டேமேஜ் பண்ணணும்னு சொன்னோம் சீமான் கட்சியை இது டேமேஜ் பண்ணோம் சீமானுக்கு தான் இது போட்டின்னு சொன்னோம் அது நடந்துச்சு அதுக்கப்புறம் தான் சீமான் தம்பி வரட்டும் அரசியல் வரக்கூடாது எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு ஏன் உனக்கு தான் அப்படினு நம்ம முதல்ல சொன்னோம் அதுக்கப்புறம் இப்ப விஜய் தீவிரமா எதிர்க்கிறாங்க அது அவரு அவரு அவர் அவர் ஆப்ஷன்ஸ் அவரு பண்டடு நீங்க நீங்க கொடுத்தீங்கன்னா அவரே கூட திட்டிப்பாரு காசு கொடுத்தீங்கன்னாங்கிறது வேற அவர் கண்ணோட்ட வச்சிருக்கேங்க அவர்தான் டேமேஜ் பண்ணுவாருங்கிறது தெரிஞ்சு அவரு அவரை சொன்னோம் அதற்கு பிற்பாடு அவர் எதற்காக நிப்பாட்டப்படுறாருன்னா தனித்து திமுகவில் இருக்கிற இஸ்லாமியர் மற்றும் தான் குல்லா வச்சுக்கிட்டு போறது முஸ்லீம் அடையாளம் பண்ணி போறதெல்லாம் பண்ணார் ரம்ஜ் ரம்ஜான் கொண்டாடுறது பக்ரீத் விழா பண்றதெல்லாம் அதெல்லாம் அடையாளப்படுத்தி பேசுறோம் அந்த கண்ணோட்டம் யார எந்த கட்சியில இருந்து அதிருப்தியாளர்கள் அங்க போவாங்கன்னா அதிமுகவில் இருக்கிறவங்க தான் போவாங்கன்னு உங்ககிட்ட பேசுற சன்யூஸ்ல பேசுற ஆரம்பிச்சோன்னே அதிமுகவில் இருக்கிற பொறுமுகர்கள் இனி இங்கே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது சம்பாரிச்சு நிறைய காசு வச்சிருக்கிறாங்க அந்த காசு நிறைய இருக்குது திருப்பி சம்பாதிக்க முடியாது அவங்களால ஆட்சிக்கு வந்தாலும் சம்பாதிக்க சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல அப்ப இருக்கிற காசை வர எலெக்ஷன்ல செலவு பண்ணிட்டா திரும்பி சேர்க்க முடியாது போய்டும் கழிவு இருந்து செலவு பண்ணி போயிட்டாங்க ஒரு எதிர்காலம் இருக்கு அதனால சேர்றாங்க அவங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குங்கிறதுக்காக வராங்க இப்ப இதுல என்னன்னா இங்க இருந்துட்டு இதுல செலவு பண்ணா வர எலக்ஷன்ல செலவு கோடி அவங்களுக்கு செலவு பண்றாங்க தாவேக்கால இதுலயே இந்த தேக்க முடியாது அப்ப இங்க இருந்து ஒண்ணும் இல்லாம போறதுக்கு இப்ப வந்து இதை விடவும் அதிகமா தாவேக்கா இளைஞர்கள் நிறைய பேர் வராங்கன்னா அங்க போய் சேரலாம் இங்க செலவு பண்ணி தண்டமா இருக்கிறது வர எலெக்ஷன்ல இல்லாட்டி கூட ஏதாவது ஒரு இது கிடைக்கும்னா ஆல்டர்னேட்டிவா விஜய் கட்சிக்கு போலாங்கிற கண்ணோட்டம் இதுல இருந்து போவாங்க ஏன்னா திமுக வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது பெரும்பான்மையான வர்றதுக்கு ஒரு சிலர் வராங்க வா பெரும்பாலும் மற்ற பேரை கொண்டு போய் அங்க சேர்க்கறதுக்கு என்னன்னா அதுவும் அவங்களுக்கு சோர்ஸா இருக்கும் ஏன்னா திமுக அவங்க சேர்க்கற கண்ணோட்டமா இருக்கணும் அவங்க முடிவு பண்ணணும் திமுக முடிவு பண்ணணும் இவங்க வர்றதா இருந்தாலும் ஓபிஎஸ் இபிஎஸ்ஸே வர்றதா இருந்தாலும் திமுக முடிவு பண்ணணும் சேர்த்துக்கிறதா வேண்டாமாங்கிறது ஏன்னா அது ஒரு பிரச்சனை இவங்க வராங்கன்னா மாவட்ட செயலாளர் வராங்கன்னா அப்ப இங்க இருக்கிறவங்கள பதவி கொடுக்கணுங்கிற அது அங்க டேலி ஆகாது அப்ப அவங்களுக்கு இருக்கிற ஒரே சோர்ஸ் அதிமுக ஒரே சோர்ஸ்ன்னா விஜய் தான் போவாங்க அப்ப அங்க இருந்து அப்பயே சொன்னேன் நிறைய அதிருப்தியாளர்கள் அங்கேருந்து அங்கே போவாங்க அப்படின்னு சொன்னா அப்படி கூட்டணி எப்படி அமையும்ன்னா அவரு அவரோட டார்கெட்டு சிறுபான்மை மக்கள் தலித் மக்களோட அதனால தான் அவர் வந்து குறி வைத்து பிரச்சாரம் பண்ணுவது விஜய் அதுக்கப்புறம் அம்பேத்கர் பற்றி அதிகம் பேசுவது அப்புறம் திருமாவளவன வந்து புகழ்ந்து பேசுறதெல்லாம் வரணும் நீங்க நீங்க இல்லையா அப்படிலாம் பேசுறது எல்லாமே அவர் டார்கெட் பண்ணி ரெண்டு ஓட்டை குறி வச்சு பண்றாருன்னு நம்ம சொன்னோம் அது நடந்தது இப்பதான் ரொம்ப நாள் பொறுத்து திமுக கூட்டணி கட்சி இருக்கிற தலைவர் மற்றவங்க எல்லாருமே இப்பதான் சொல்றாங்க அவர் பாஜகவின் கைகூலியாக இருக்கிறார் அவர் வந்து சிறுபான்மை மக்கள் ஓட்டை பிரிக்க பாக்குறாரு அவர் வந்து தலித் ஓட்டுகளை பிரிக்க பாக்குறாரு அது ஒருவரும் தமிழ்நாட்டில் நடக்காது அதுதான் ஒவைசி பீகாரில் இப்போ நடந்திருக்கு அதை முதல்ல சொன்னோம் பீகாரில் இந்த தேர்தலில் போன தேர்தலும் பீகார்லே தான் நடந்துச்சு உத்தரப்பிரதேசம் அதான் நடந்துச்சு அதை தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு அவங்க முயற்சி பண்றாங்க அதற்கான ஒரு முகமாக விஜய் இங்கே இருக்கிறாரு அதுதான் இப்போ அந்த ஒருத்தர் இங்கே அந்த பேருன்னு பீகார்லேருந்து ஒருத்தர் எலெக்ஷன்கள்லாம் வேலை பார்ப்பார் ஒவ்வொரு கட்சியும் பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் அவரும் அந்த வேலை பார்க்கிறவரு தான் இப்போ அவர்லாம் இன்னமும் டெபாசிட் கூட வாங்கலை அப்படிலாம் போனால் அவர் வாங்கின குறைந்த ஓட்டு செலுத்தோ தோ இல்லைனா முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டில் வந்து காங்கிரஸ் ஜனதா லாலு பிரசாத் கட்சி தோற்று அதெல்லாம் அவங்க வாங்கின ஓட்டு ஊவைசி இவங்கெல்லாம் வந்து அங்கங்கே நின்று கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து வாங்குறாங்கல்ல அதுதான் அதுக்காக தான் அவங்க நிற்கிறாங்க அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த இவர் பிரசாந்த் கிஷோர் முதலமைச்சர் ஆகிடுவார் நினச்சாரா அவரோட அசைன்மெண்ட்டு அவரோட நோக்கம் என்னென்னா தனியாக நின்று ஓட்டுகளை கொஞ்சம் பிரிப்பதன் மூலமாக பாஜக வெற்றி சுலபமாக்குவது தான் அவங்க நோக்கம் அது ஓஎஸ்சி ஆகட்டும் இவங்க தாவைக்கு ஆட்சியை பிடிக்கும்னு செங்கோட்டைன்னு சொல்றாரு பின்னா இப்போ தாவேக்கு ஆட்சியை பிடிக்காதுன்னு சொல்லுவார் அங்கே போயிட்டு என்ன செங்கோட்டை அதானே சொல்லுவார் தாவேக்கு ஆட்சியை பிடிக்குன்னு தானே சொல்லுவார் பிடிக்காதுன்னா சொல்ல முடியாது இது வந்து எதா என்ன கலை யதார்த்தங்கிறத நம்ம சொல்லணும் அப்போ வந்து ஓட்டு இந்த முறை வந்து இவங்களோட கணக்கு என்னன்னா முஸ்லீம் ஓட்டு ஒருபோதும் பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகாது ஒருபோதும் திமுக மீது அதிருப்தியாக இருக்கிறவங்க கூட அதிமுகவுக்கு போன முறை இவங்களா வழிந்து ஒரு பிஜேபி திரு முகம் கொடுத்து ஆதரிச்சாங்க சில பேர் சீட்டு கிடைக்காதவங்க இப்போ அப்படி கூட கொடுக்க முடியாது அதிமுகவுக்கு அங்கே ஒருபோதும் போகாது அப்போ திமுக கூட்டணிக்கு தான் அந்த ஓட்டு வரும் அந்த ஓட்டு அங்கே தான் வரும் அப்போ அந்த ஓட்டை பிரிக்கணும்னு சொன்னால் இப்போ ஒரு த ஒரு முகம் நமக்கு தேவைப்படுது அதிமுக போன முறை நாடாளுமன்ற தேர்தல் முகம் தேவைன்னா அதுக்கு விஜயோட முகமாக இருக்குங்கிறது நல்லா அந்த ரோல் பண்ணுறாங்க ஆனால் இவங்க என்ன ப எவ்வளோ பண்ணாலும் அதோட இன்னொரு ஒவ்வொரு செயலுக்கும் இவங்க வினையா ஒரு ஒரு இன்னொரு முகம் இருப்பதை மாதிரி அதில் இன்னொன்னா விஜய் கட்சி அதிகமாக அதிமுக ஓட்டுகளை அவங்க பக்கம் மாற்றுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு திமுக அதிருப்தி ஓட்டுகளை இப்போ திமுகவுக்கு எதிராக மிக கேவலமாகவும் ரொம்ப அவதூறாகவும் விஜய் தொடர்ந்து பேசுறாரு திமுக மட்டும் டார்கெட் பண்ணி பேசுறாரு அது ஒரு முகத்தில் திமுக அம்பலப்படுத்துது திமுக அவ்வளோதான் வீழ்த்திரும் அப்படின்னு சொன்னாலும் திமுகவுக்கு ஆதரவான ஓட்டு அவரால் ஒன்றும் பண்ண முடியாது அப்போ எதை ஆர்கனைஸ் பண்ணுவாருன்னா திமுக எதிர்ப்பு ஓட்டு அது அதிமுக ஓட்டு பாமக ஓட்டு அல்லது வந்து பாஜக ஓட்டு இந்த ஓட்டுகளை வேணுமா அவர் வந்து பெற முடியும் அப்படிங்கிற இன்னொரு முகம் அதில் வினையாற்றுங்கிறது தான் இதில் எதார்த்தம் ஆனால் வெற்றி பெறத்துக்கான சோர்ஸ் அதை இருக்கார் இவங்கள விட கூடுதலாக ஓட்டு வாங்கலாம் நான் வந்து செங்கோட்டைன்னு சொல்றது நான் வந்து சிறு ஜெயலலிதா அவங்களுடைய சமாதிக்கு போய் மரியாதை செலுத்துறேன் சிறு ஜெயலலிதா அவங்க படத்தையே நான் பாக்கெட்டில் வச்சுருக்கேன் ஆனாலும் தாவேக்கால இருக்கேன் அது வந்து ஒரு ஜனநாயகம் மிக்க ஒரு செயல் அந்த அந்த ஜனாயகம் தாவேக்கால இருக்குன்னு சொல்றாரு இப்ப ஜெயலலிதா அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினதே ஒரு பெரிய சர்ச்சையாகவும் மாறிச்சு இல்ல அவங்க அந்த தாவேக்கா கட்சி வந்து அவங்க வந்து தன்னோட கொள்கை தலைவரா வந்து எம்ஜிஆர் கூட அறிவிக்கல எம்ஜிஆர் ஆதரவாளராக இருந்து எம்ஜிஆரோட எல்லாம் பேசுறாரு ஜெயலலிதா பத்தி கூட அவர் பேசல அதனால அதிமுக தரப்புல அவங்க கேட்குறாங்க இன்னொன்னு இதற்கு முன்னால தாவேக்கால யாருமே ஜெயலலிதா படத்தை பாக்கெட்ல வச்சுக்கீங்களே இவர் போய் செங்கோட்டைன்னு வச்சுக்கிட்டு போறாருன்னா தாவேக்கால ஜெயலலிதா அல்லது எம்ஜிஆர் படத்தை வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதுல இல்லங்கிறதுனால இவங்க ஊழலுக்கு எதிராக அப்படின்னு சொல்றாங்க அவங்க வந்து அப்பட்டமா ஒரு திமுக எதிர்ப்பு மட்டும் தான் பண்றாங்கிறது இதன் மூலமா இன்னும் நல்லா தெரியும் அதுதானே பேசுறாரு அவர் ஜெயலலிதா பத்தி எதுவுமே பேசல ஊழல் குறித்து பேசல பாஜக நீங்க ஜெயலலிதா கூட விட்டுருங்க இன்னைக்கு வாழும் காலத்தில் தமிழ்நாட்டின் பிரச்சனையாக இருப்பது பாஜக தான் இந்த கவர்னர் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிட்டாரு ரெண்டு மூணு நாள் அவர் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு தமிழ் மக்களுக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிராக இவ்வளோ விஷயம் பேசுகிறார் என்ன பண்ணுறாரு விஜய் ஒரு வார்த்தை பேச மாட்டுறார்ல என்ன பேசிட்டாரு எல்லா விஷயத்தையும் பேசுறாரு திமுக தான் கண்டிக்க வேற யார் கண்டிக்கிறா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கட்சி கூட்டணி கட்சியில் இருக்கிற தலைவர்கள் தான் இப்போ திருமாவளவன் போடுறவர்கள்தான் தான் கண்டிக்கிறாங்களே தவிர வேற யார் கண்டிக்கிறா அவரை பற்றி ஏன் யாருமே கண்டிப்பில் அண்ணா திமுக கண்டிக்க முடியாது இப்போ தாவேக்கா விஜய் அதை பற்றி பேச வேண்டியது தானே பேசலையில அப்ப இதுதான் அவங்க முகம் நீங்க ஜெயலலிதா படத்தை வச்சீங்க ஹிட்லர் படத்தை கூட பாக்கெட்ல வச்சீங்க அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை இல்ல அதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது திமுக திமுக டேமேஜ் பண்ணி பேசணும் அதுதான் முக்கியம் இப்ப இங்க இருக்கிற பேச்சாளரை கூட அங்க வருவாரு அவர் விஜய பத்தி பேச மாட்டார்லாம் கூட சொல்றாங்க இப்ப அவர் போறாருங்கிறதுக்காக அவர் இங்க இருக்கிற யாரையும் வந்து விமர்சிக்கல கலைஞர் மரியாதைக்குரியவர் அதெல்லாம் சொல்றாருன்னா அவர் வந்து பாக்கெட்ல தளபதி படத்தை வச்சுக்கிட்டு அவர் கட்சியில விஜய் கட்சியில போய் பேசுறா ஒற்றுவாங்கல விடமாட்டாங்கல்ல அப்போ திமுக எதிர்ப்புங்கிறது பிரதானமான ஒரு விஷயமா இருக்குது அவங்க கிட்ட அதை வச்சுக்கிட்டு இங்க பேசலான்னு ஆனா அவங்களோட எப்பவுமே அவங்க திமுக அதைதான் வந்து அவர் கட்டமைக்கிறாங்க அதன் அதான் சொல்றான் அதுல வந்து அதிமுக பலவீனப்படும் திமுக பலவீனப்படாதுன்னு சொல்றோம் நீங்க ஒரு விஷயம் வந்து செயல்படும் போது அது யாரை நோக்கி அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா அது திமுகவோட அதிரு திமுகவின் ஓட்டு அவர் வாங்க முடியாது திமுக வோட்டை எப்படி வாங்க முடியும் திமுக விமர்சனம் பண்ணி திமுகவுக்கு ஆதரவாக விஜய் ரசிகர்களாக இருந்த திமுக காரர்கள் திமுக ஆதரவாளர்கள் விஜய்க்கு எதிராக மாறுவாங்க ஒருபோதும் அவங்க விஜய்க்கு ஆதரவாக மாற மாட்டாங்க மாறாக ஏற்கனவே திமுகவுக்கு ஓட்டு போடாத அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ பாமகவுக்கோ ஓட்டு போட்டாங்கள்ல அவங்க தான் இப்போ மாறுறாங்க நீங்க அங்கங்க பேட்டி எடுத்து பெண்கள் கேட்டாங்க அப்படி போட்டாங்கன்னு அதெல்லாம் நல்லா நெருக்கி கொடுத்து இவங்க கேளுங்க போன மாதிரி ஓட்டு போட்டீங்கன்னு கரெக்டா சொல்லுவாங்க ரெட்டாலிக்கு போட்டேன் பாஜகவுக்கு போட்டேன் பாமக போட்டேன்னு சொல்லுவாங்க இவங்க பாதி வளர்த்து பாட்டுறாங்க அவருக்காக விஜய் வந்துட்டாருன்னு வந்துட்டாருக்கு தாவேக்கா வருதுன்னா அதுவும் தாவேக்கா பிளஸ் தானே ஆமா தாவேக்கா அது பிளஸ் தான் அது நான் இல்லைன்னு சொல்லல ஆனா அதுதான் நடக்கும் இவங்க இவ்வளோ இன்னும் இப்ப கொண்டு வந்து நிறைய பேர் சேர்க்க போறாருன்னா இந்த எலெக்ஷன் நெருங்க நெருங்க அதிமுக இன்னும் கூடுதலா பலவீனப்படும் அது ஒண்ணும் இல்லாங்க நினைச்சு நடக்க போது திமுக கட்டமைப்பு கொண்டு போறாங்க அதை அதான் வர்றாரு ஒவ்வொருத்தரும் அதிருப்தி ஆடல கொண்டு போய் சேர்ப்பாங்க ஆனாலும் இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இடத்தை அவரால் நிரப்பிட முடியாது அல்ல எல்லாரும் வந்தாலும் கூட அதிமுகவுக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குல்ல அந்த இடத்த விஜய் நிரப்ப முடியாது அப்ப அவரோட நோக்கம் என்னன்னா அதிமுக இடத்தை நோக்கி பயணிப்பதுதான் விஜயோட நோக்கம் இந்த எலெக்ஷன் சின்னம் இல்லாம செங்கோட்டைன்னு ஜெயிக்கிறதே கஷ்டம்னு சொல்லுவாங்க ஆனா தாவேக்கா வந்து அதிமுக எடுத்து பிடிக்கணும்னு சொல்றேன் இல்ல அதுதான் முதல்ல சொன்னா ரெட்டை இருந்தாலே செங்கோட்டை ஜெயிக்கிறது கஷ்டம்னு சொன்னேன் அதற்கு பிற்பாடு ரெட்டலை இல்லாம அவர் எங்க போய் ஜெயிப்பாரு அப்படின்னு ரெண்டு சொன்னேன் அப்ப ரெட்டலை இருந்தா ஓ கூடுதலா கொஞ்சம் ஓட்டு வாங்குவாரு இப்ப அது கூட கிடையாதுன்னு சொல்றேன் இப்போ அது கூட இல்லைன்னா அதுதான் நான் கரெக்டாக தான் சொல்கிறேன் அது கூட இப்போ அங்க போயிட்டாருன்னு அது கூட கிடைக்காதுங்கிறேன் அப்ப அதிமுகவுக்கா அந்த ரெட்டலைக்கான ஓட்டுங்கிறது ஒரு ஓரளவுக்கு இருக்குல்ல எதிர்கட்சியா இருக்கிற ஓட்டு அந்த ஓட்டை வந்து பெருமளவில் நான் விஜயால டிஸ்டர்ப் பண்ண முடியாது இந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக இடத்துக்கு விஜய் வர முடியாது அதிமுக நோக்கிய பயணத்தில் விஜய் வரலாம் அவர் எங்க வந்து நிப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அதிமுக விஜயகாந்த் இருந்திருந்தாருன்னு வச்சுங்க விஜயகாந்த் கட்சி கரெக்டா எலெக்ஷன்ல சரியான கூட்டணி எல்லாம் வச்சு வந்திருந்தாருன்னா அவர் விஜயகாந்துக்கு ஒரு ரோல் இருந்திருக்கும்ல ரொம்ப நாள் ஒரு ஒரு நாலஞ்சு எலெக்ஷனை சந்திச்சாருன்னா விஜயகாந்த் இடத்துக்கு வரலாம் அவர் விஜய் இதே மாதிரி போய் ஏதாவது அவதூறு திமுக எதிராக பேசி அது பேசி ஏதாவது கூட்டணி அடுத்த எலெக்ஷன்ல யாரு கூடியாவது கூட்டணி வச்சு கொஞ்சம் சீட்டு வாங்கி அப்படி வந்தாருன்னா ஒரு பத்து வருஷம் பொறுத்து விஜயகாந்த் இடத்துக்கு வரலாம் அவர் விஜயகாந்த் இருந்த அந்த இடத்துக்கு வரலாம் விஜயகாந்த் இருந்திருந்தார்னா போன சட்டசபை தேர்தல்ல வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னு வச்சுங்க விஜயகாந்த் இன்னைக்கு அதிமுக கிடையாது அவர்தான் தான் அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு வச்சதுனால விஜயகாந்த் எல்லாம் போயிட்டாரு இப்ப அதிமுக இருக்குது அன்னைக்கு மட்டும் விஜயகாந்த் சரியா முடிவு எடுத்திருந்து திமுகவோட கூட்டணி வைத்திருந்தாருன்னா இன்னைக்கு அதிமுகன்னு ஒன்னு இருந்திருக்காது அது ஜெயலலிதா இருக்கும்போதே அந்த பிரச்சனை மாறி இருக்கும் அதிமுக முடிஞ்சிருந்தார் முடிஞ்சிருக்கு அந்த இடத்துல விஜயகாந்த் தான் இருந்திருப்பாரு அப்ப அப்படி ஒரு சோர்ஸ் அதிமுக எதிரான சோர்ஸ் வந்து மக்கள் மத்தியில தேவைப்படுது ஜெயலலிதா இருக்கும் போதே தேவைப்படுது ஜெயலலிதா இல்லாத போதும் இருக்குது அப்ப ஒரு மாற்றத்தை விரும்புற மக்கள் வந்து அதிமுக திமுக எதிர்ப்பாளர்கள் அப்படின்னு இருக்குல்ல அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் திமுக எதிர்க்கிற யாராவது ஒருத்தர் எதிர்பார்க்கிறாங்க அவங்க வந்து ஜெயலலிதாவை ஆதரிச்சாங்க தினகரன் ஆதரிச்சாங்க பெண்டில் இன்டலக்சுவல்ஸ் உட்பட யாரையாவது ஒருத்தர் மேல அவங்க என்ன குதிரை மேல பணம் கட்டி ஓட ஓட பார்ப்பாங்க யார் யாரும் முயற்சி பண்ணி பார்க்குறாங்க அதில் கடைசியாக ஓரளவுக்கு வெற்றி பெற்றது விஜயகாந்த் பதினாறுல திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாருன்னா அவர் வந்து பெரிய கட்சியாக வந்திருப்பார் அன்னைக்கு அவர் கூட்டணி வைக்கல அதனால அவர் வந்து முற்றிலுமா இல்லாமல் போயிட்டார் இப்போ அந்த இடத்தையும் நிறுவதற்கு இவர் முயற்சி பண்ணி வரலாம் ஆனா அது ரொம்ப கஷ்டம் விஜயகாந்துக்கு இருந்த மாதிரியான ஒரு பொது முகம் வந்து இவர்கிட்ட இல்லைங்கிறது ஒன்று இன்னொன்னு விஜயகாந்த் மாதிரி களப்பணியாளரும் கிடையாது இவர் அவர் ரோட்ல வேலை பாப்பாரு பிரச்சாரம் பண்ணுவாரு எங்க ஒன்ம போவாரு சந்திச்சார்னா சந்திச்சார் பயப்படுவாங்க இவர் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கே பயப்படுவாரு அதெல்லாம் அவர் பத்திரிக்கையாளர் சந்திப்பார் சரியா பேசுறமோ கான்சியஸ் இல்லாம இருக்கும்போது கூட பத்திரிகையாளர் சந்திச்சு பேசுவார் ஒருத்தன் கேள்வி கேட்டானா வேட்டி மனசு அடிக்க போவாரு சட்ட சபையில பத்திரிக்கையாளர்கள் விஜயகாந்தை சந்திக்கிறதுக்கு பயப்படாங்க இவர் பத்திரிகை விஜய் பத்திரிகையாளர் சந்திக்கிறதுக்கு பயப்படுறாரு அதனால விஜயகாந்த் இடத்துக்கு கூட ஒரு ஆள் வரவே முடியாது அந்த இடத்துக்கு கூட வர முடியாது முதல்ல அதுக்கு முதல்ல அவர் வெளியே வரணும் மீட்டுக்கு வரணும் செங்கோட்டையன் அவரையும் சந்திச்சு பேசுறாங்க அதுக்கு அப்புறம் சந்திப்பு ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும் அவர் வரல செங்கோட்டையன் மத்தியும் தனியா உட்காந்து பேசுறாரு எடப்பாடி கூட இருக்கும்போது எப்படி தனியா பேசும் புசியான இருக்காரு புசிய ஆனந்தம் உட்காந்துருக்காரு இந்த பக்கம் ஆதவ அர்ஜுன் அவரு உட்காந்துருக்காரு இந்த மாதிரியான காமெடிகள் எல்லாம் போயிட்டு இருக்கு